உடலில் தேக்கமடைந்த கழிவுகளும் தோலில் தேக்கமடைந்த கழிவுகளும் தான் தோல் நோய்க்கான உண்டான காரணம், முதல் காரணம். தோல் நோய், குஷ்ட நோய்கள்லாம் வந்து கர்ம நோய்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. தோல் நோய் எந்த நோயாக இருந்தாலும் கொஞ்சம் படிகாரம் போட்டு ஏன் காய்ச்ச சொல்கிறோம் அப்படின்னா, உடல் சார்ந்த பிரச்சனை அதிகப்படியான சூட்டுனாலையும் இந்த விந்து நீர்த்து போகும், அதையும் சரி பண்ணும்.
ம். ஆமா.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய ஐயா, இவங்க பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியர். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா எழுத்தாணி பூண்டு என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகை நம்ம கொடுத்துருக்கிறாரு. இதனுடைய பயன்கள் என்ன, இது எப்படி பயன்படுத்திக்கலாம், யார் யாருக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது நேயர்களுக்காக சொல்லுங்க ஐயா.
இந்த எழுத்தாணி பூண்டு பார்த்தீங்கன்னா முதல்ல தோல் சார்ந்த பிரச்சனைகள்,
ம். ம்.
ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது செம்மேகம் கருமேகம், அதாவது கரும்படை செம்படைன்னு சொல்லக்கூடிய தோல் நோய்களுக்கு, குழந்தைகளுக்கு, அதாவது பெண்களுக்கு மார்பக வளர்ச்சி, இது மாதிரி நோய்களுக்கு பயன்படுத்தலாங்க ஐயா.
ஓகே. ஓகே. ம். ம். சரி. இப்போ பார்த்தீங்கன்னா தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அதே மாதிரி ஆண்மை சார்ந்த பிரச்சனைக்கும் இந்த மூலிகையை பயன்படுத்தலாம்.
ம். அதாவது தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, மார்பக பிரச்சனைகளுக்கு, ஆண்கள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, இவைகளுக்கெல்லாம் இந்த 3 விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றீங்க.
ஆமாங்க.
சரியா? இப்போ நீங்க சொன்னீங்க தோல் சார்ந்த பிரச்சனைகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வர காரணங்கள் என்ன?
உடலில் தேக்கமடைந்த கழிவுகளும் தோலில் தேக்கமடைந்த கழிவுகளும் தான் தோல் நோய்க்கான உண்டான காரணம், முதல் காரணம்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா.
முதல் காரணம் பார்த்தீங்கன்னா இது கூட இல்லை, தோல் நோய் குஷ்ட நோய்கள்லாம் வந்து கர்ம நோய்னு சித்தர்கள் சொல்கிறாங்க, அது ஒரு காரணம்.
சரி. ம்.
உன் உடல் காரணமாக எடுத்தீங்கன்னா தோலிலும் உடலிலும் தேங்கி வைக்கக்கூடிய குப்பைகளின் வெளிப்பாடே தோல் நோய்கள் அனைத்துமே அதனுடைய வெளிப்பாடு தான்.
ம். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, எனக்கே வேணும், எனக்கே வேணும், எனக்கே வேணும். அதாவது ஆமா, எந்த விஷயம் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவினால் மட்டும்தான் நம் நோய் இல்லாம வாழ முடியும்.
அதை உனக்கே எல்லாம் வந்துடுது.
இது கண்டிப்பாவே நீங்க பாருங்க, கொடுத்த கரங்களுக்கு தெரியும். அதுபோல தான் கர்ம வினை நோய்கள் என்பது என்ன அப்படின்னா, தனக்காகவே சேர்த்து வைத்துக் கொள்வது தான் கர்ம வினை நோய். மற்றவங்களை பார்த்து எதிர்பார்க்காத, மற்றவங்களுக்கு எந்த உதவிகளும் செய்யாம வர்றதுதான் கர்ம வினை நோய் அப்படின்னு சித்தர்கள் சொல்லி, சித்தர்கள் அதனுடைய காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, சித்தர்களும் சரி, மகான்களும் சரி, வைத்தியர்களும் சரி, தங்களால் முயன்றதை பார்த்தீங்கன்னா மருத்துவமாக செய்து தன்னுடைய வாழ்க்கை கர்ம வினை இல்லாம வாழ்ந்தாங்க. அப்படி கர்ம வினை நோய்கள் வந்துட்டா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். சரியா? இன்னைக்கு தோல் சார்ந்த பிரச்சனை வருவதற்கு நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் சொல்லிட்டீங்க. இந்த தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எப்படி மருத்துவம் செஞ்சுக்கிறது இதுல இருந்து?
இந்த தோல் சார்ந்த நோய், அதாவது செம்மேகம் கருமேகத்துக்கு இதனுடைய இலையை அரைத்து மேற்பூச்சாக மஞ்சளுடன் சேர்த்து போடலாம்.
ம். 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 ஓகேய்யா. ம்.
இதனோடு சிவனார் வேம்பை சேர்த்து தைலமாக காய்ச்சி, தைலம் காய்ச்சும் போது அதில் ஒரு துண்டு படிகாரம் போட்டு காய்ச்சிங்க.
ம். ம். ஓகேய்யா.
தோல் நோய் எந்த நோயாக இருந்தாலும் கொஞ்சம் படிகாரம் போட்டு ஏன் காய்ச்ச சொல்கிறோம் அப்படின்னா, படிகாரத்திற்கும் படிகாரத்தினுடன் வசம்பிற்கும் நுண்கிருமிகளை அழுத்தும் சக்தி ஜாஸ்தி.
ம். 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 நேயர்களே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேளை தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஒரு இலையே அரைச்சாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு படிகாரம் சேர்த்திக்கங்க, வசம்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி, மைய அரைச்சி நீங்கள் அதில் பத்து போடுங்க.
கற்கமாக்கி அதுக்கப்புறம் தான் வந்து எண்ணெயில் கலந்து தைல பதமாக காய்ச்சி எடுத்துட்டு மேலே போடுங்க.
ம். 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 தைல பதமா.
இது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு.
ஓகே. ஓகேய்யா.
அடுத்து சொல்கிறதுன்னா, அதாவது இப்போ சில பெண்களுக்கு, அதாவது இப்போ இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 99.9% அந்த பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
அதுக்கு முதல் காரணம் நம்ம பெருமைப்பட்டுக்கணும்.
ஓகேய்யா.
என்னன்னு கேட்டோம்னா, லக்கான் கோழி தின்னு எல்லாம் லக்கான் கோழி மாதிரி இருக்குது.
ம். ஓகே.
கோழி இறைச்சி தின்று இன்னைக்கு 12 வயசு 11 வயசு பெண்கள்லாம் மூப்பு எழுதுறாங்க.
ம். கண்டிப்பாய்யா.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையான உடல் உழைப்பு.
ம். ம்.
பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா 16 வயசு 17 வயசு தான், 15லேருந்து 16 அந்த வயசுல தான் வந்து மூப்படைவாங்க.
மூப்படைவாங்க. கண்டிப்பா.
இப்போ லக்கான் கோழி சாப்பிட்ற பசங்களுக்கு இப்போதைக்கு இந்த பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சில பெண்களுக்கு உண்டு.
ம். கண்டிப்பாய்யா.
மார்பக வளர்ச்சி
ம். ம்.
சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது மூப்படைந்த பெண்களுக்கு மார்பகம் வந்து வளர்ச்சி இருக்காது.
ம். ம். ம்.
இல்லை கல்யாணம் ஆன பெண்களுக்கு கூட மார்பக வளர்ச்சி இருக்கிறது இல்லை.
கண்டிப்பாய்யா.
இந்த இலையோடு
ம்.
நமக்கு பால் பெருக்கி என்று சொல்லக்கூடிய அம்மான் பச்சரிசி இலையையும் இந்த இலையையும் அரைத்து மார்பகத்தை வெந்நீரில் கழுவி இரவில் பற்று போட்டு வர மார்பக வளர்ச்சி வருங்க.
ம். ஆமா. ஓகே. ம். நேயர்களே நீங்க பாருங்க. இந்த மார்பகம் என்று சொல்லும்போது நீங்க கொச்சையா நினைக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, திருமணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கணும் அப்படின்னு கூட அந்த மார்பக வளர்ச்சி இல்லாத காரணத்தினால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு பால் இல்லாம அந்த குழந்தை ரொம்ப ஒல்லியாகவும், சில குழந்தைகள் இறந்தே போது. அதனால தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். இதை நீங்க வந்து வந்து தவறா நினைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா ஐயா கிட்ட கேட்டும்போது நான் சொன்னேன், ஐயா இந்த மாதிரி பிரச்சனை இது இருக்குய்யா.
இது ஒரு வியாதிங்க, இல்லை தவறு நினைக்கிறதுக்கு இல்லை.
அந்த மாதிரி சொன்னாரு. இந்த ஒரு வியாதி தான், இதை போக்குறதுக்கு தான் இந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுறோமே தவிர மற்றவங்களை வந்து இழிவுபடுத்துறதுக்காக இல்லை.
நான் அதை தான் முதல்லயே சொல்லிட்டேன். 99.9% இப்போதைக்கு இருக்கிற பெண்களுக்கு இது தேவைப்படாது.
ம். ஏன்னா இந்த மாதிரி விஷயம் இருக்கிறவங்களுக்கு இந்த மூலிகை வந்து ஒரு அற்புதமான மருந்து அப்படின்னு சொன்னேன்.
ரொம்ப வரப்பிரசாதமாக இருக்கும்.
சொல்லுங்க.
பிறகு பார்த்தீங்கன்னா இதில் ஆண்களுக்கான விசேஷத்தன்மை உண்டு.
ம். சொல்லுங்க ஐயா.
இதுதான் எழுத்து ஆணி.
ம். ம்.
இது இருக்குதுங்களா, இது வந்து கிழங்கு மாதிரி இருக்கும், அது கொடுங்க.
இது எழுத்தாணி போல இருக்கிறதுனால எழுதுறதுக்கு இருக்கிற மாதிரி கை அப்போ அந்த காலத்தில் எழுதுனாங்க.
ம்.
இதனுடைய காயை பார்த்தீங்கன்னா கிழங்குன்னு தான் சொல்லணும். இதை
கண்டிப்பாய்யா.
பச்சையாக மென்று சாப்பிட்லாம்,
ம்.
பச்சையாக மென்று உண்ணலாம்.
ம்.
விந்து உற்பத்திக்கு வேலை செய்யும், ஆண்மை சக்தியும் தூண்டும்.
கண்டிப்பாய்யா. ஓகே.
இதை கூட்டு பொருளாக இன்னும் சதாவேரி என்று சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கா கூட பச்சையாக கிடைச்சா, தண்ணீர் விட்டான் இதை கட் பண்ணி நிழலில் உணர்த்திட்டு சதாவேரி பச்சையாக கிடைச்சாலும் சரி, காஞ்சது கிடைச்சாலும், பச்சையாக கிடைச்சா 100% நல்லாயிருக்கும்.
ம். ம். தண்ணீர் விட்டான். கண்டிப்பாய்யா. ம். ம். ஓகே.
காஞ்சது கிடைச்சாலும் பொடித்து சூரணமாக்கி பால் புட்டு அவையில் பண்ணிங்க.
ம். ம்.
அது பச்சையாக கிடைச்சதுன்னா இதை உணர்த்தி இடித்து அதில் போட்டு ஊற வச்சு கற்கமாக்கி கூட கசகசாவினுடைய பாலும் தேங்காய் பாலும் சேர்த்து வெயிலில் காய வச்சு நிழலில் காய வச்சு பால் புட்டவையில் பண்ணி எடுத்து வச்சு இரவில் பாலில் உண்டு வர தாம்பத்திய சுகம் பெறலாம்.
ம். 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 ம்.
விந்து அணு உற்பத்தி அதிகமாக இருக்குங்க.
அதாவது ஆண்களுக்கு வரக்கூடிய அந்தரங்க பிரச்சனை அப்படின்னு சொல்ல போனாக்கா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விந்து ஒழுக்குதல், துளிதிஸ்கலம்.
நீர்த்து போன விந்து துரிதஸ்காலம், நீர்த்து போன விந்து கட்டும்.
ஆமா, துளிஸ்கலிதம் பார்த்தீங்கன்னா இது உடனே வந்து ஸ்டாப் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள்னாலும் இந்த விஷயங்கள் வருது இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
உடல் சார்ந்த பிரச்சனை அதிகப்படியான சூட்டுனாலையும் இந்த விந்து நீர்த்து போகும், அதையும் சரி பண்ணும்.
ஆமா. ஓகே. ஏன்னா நேயர்களே பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணமானாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே போல விந்து பையில இருக்கக்கூடிய குற்றத்தினாலும் இந்த விஷயங்கள் வரும். இவைகளும் முற்றிலும் அதையும் முற்றிலும் குணமாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதையும் போய்க்கிடும், அதையும் போய்க்கிடும். அதே மாதிரி நீண்ட நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செய்கிறீங்க, அண்டம் சூடு ஏறி போகுது, பிட்டம் சூடு ஏறி விரைப்பை சூடு ஏறினா பல நோய்கள் விரைப்பை சார்ந்த நோய்கள் வரும்.
சொல்லுங்கய்யா. ம். ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
அதையெல்லாம் இதை சாப்பிட்டு தவிர்த்துக்குங்க.
கண்டிப்பா ஐயா.
முடிந்த வரையும் இறுக்கமான ஆடைகளை போடாதீங்க. நான் நிறைய பேருக்கு சொல்கிறது அதுதான், இறுக்கமான ஆடைகளை போடாதீங்க.
ம். ஆமா. ம்.
இப்போது இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஆண்மை குறைவு வர்றதுக்கு, பெண்களுக்கு மலட்டுத்தன்மை வர்றதுக்கும் இறுக்கமான உடையும் ஒரு காரணம்.
ம். கண்டிப்பா.
உணவை சார்ந்த உணவிலையும் திருத்திங்க, உடையிலையும் திருத்திங்க, உணவு முறையும் திருத்திட்டீங்கன்னா மருந்தில்லாமல் பேர்வாழ்வு வாழலாம்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. நேயர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐயா சொன்னது போல இன்னைக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் ஆனாலும் சரி, பெண்களுக்கு வரக்கூடிய பூப்படைந்த பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக பிரச்சனை இருந்தாலும் சரி, சொரியாசைசியா இருந்தாலும் சரி, சர்ம ரோகங்களாக இருந்தாலும் சரி, ஐயா சொன்னது போல நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது இந்த மாதிரி நோய்களிலிருந்து விடுதலை பெறலாம். ஏன்னா மிக முக்கியமாக இன்னைக்கு சொரியாசிஸ் என்பது கர்மவினை நோயாக கிளை ரோகமாக உருவாகும் போது அவங்க வெளியவே காட்ட முடியாது. அதாவது கை காட்ட முடியாது, கால் காட்ட முடியாது. எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சிக்குள்ளே போனோம்னாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக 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 ஒரு விசேஷங்களுக்கு கூட போக முடியாது. அவைகளை முற்றிலும் தவிர்க்கக்கூடியது தான் இந்த எழுத்தாணி பூண்டுடைய நன்மைகள். நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒரு அற்புதமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதை நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இப்படிப்பட்ட நோய்கள் மனிதனுக்கு வந்துட்டால் வெளியே காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஐயா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நேர்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இந்த எழுத்தாணி பூண்டினுடைய பயன்களை பற்றியும் இந்த எழுத்தாணி பூண்டு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேர்களுக்காக சொன்னுங்க. ரொம்ப நன்றி. நேர்களை பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான மூலிகையை இவர்கிட்ட இருந்து நம்ம நேர்களுக்கு சொல்ல போகிறோம். தொடர்ந்து நீங்கள் சொல்லுங்க.
அதாவது கட்டையில் போகின்றவனுக்கு குப்பையில் மருந்தை தேடு. மலை காடுகளில் சேர்ந்து செய்கிற மருந்துகளை விட நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மருந்துகளே மனிதனை வாழ வைக்கும். இது என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்த கருத்து.
சரி. அதாவது நம்ம வழி ஓரங்களும் குப்பை மாடுகளிலும் மிக அதிகமாக கிடைக்கிறது தான் இந்த எழுத்தாணி பூண்டு. இதில் எழுத்தாணியுடைய பயன்களை பற்றியும் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடை பெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.